அமெரிக்காவுடைய ஹவுஸ் ஸ்பீக்கர் எப்படி நம்முடைய லோக்சபா சபாநாயகரோ அது மாதிரி யூஎஸ் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் அதனுடைய ஹவுஸ் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் மைக் ஜான்சன். அவர் நேற்று ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு எலான் மஸ்க்கு. ஆனால் அந்த மெசேஜ் வந்து வேற யாருக்கோ போயிருச்சு. அப்புறம் பார்த்தா எலான் மஸ்க் வந்து செல்போன் நம்பரே மாத்திட்டார். ஏன்னா இந்த செல்போன் நம்பர் டொனால்ட் TRUMP அவர்களுக்கோ மற்ற யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால Donald Trump house speaker, Republican பார்ட்டியை சேர்ந்த முக்கிய நபர்களுக்கும் இலான் மஸ்கும் இடையான தகவல் தொடர்பு முற்றிலுமாக கட் ஆஃப் ஆகிவிட்டது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, உங்க எல்லாத்துக்குமே தெரியும், எலான் மஸ்க் வந்து அந்த டாஜ் DOGE அப்படிங்கிற ஒரு பிரிவிற்கு தலைமை வகித்தார். அதுல இருந்து நிறைய அமெரிக்காவில் நிறைய எம்ப்ளாயீஸை வந்து வெளியேற்றினாங்க. இப்படி இருந்த சமயத்துல ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் ஒத்து வராமல் வெளியே போயிட்டாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எலான் மஸ்க் வந்து டெஸ்லா கார் அதை தயாரிக்கிறார். இந்த டெஸ்லா கார் வந்து எலக்ட்ரிக் கார். முதல்ல எலக்ட்ரிக் காருக்கு வந்து சப்சிடி கொடுத்துட்டு இருந்தாங்க. பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லி இப்போ பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தாங்க. அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம், இந்த பட்ஜெட் இதெல்லாமே சேர்த்தி மொத்தமாக அதுக்கு பேர் பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படின்னு சொல்லி TRUMP அதற்கு பேர் போட்டாரு. அந்த சட்டம் முன் வடிவை எலான் மஸ்க் வந்து கிரிட்டிசைஸ் பண்றாரு. இது பிக் பியூட்டிஃபுல் கிடையாது, இது வந்து ஒர்ஸ்ட் பில், இது பல ட்ரில்லியன் டாலர்ஸ் பிஸ்கல் டெபிசிட்டுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொன்னார். இதற்கு என்ன காரணம்னா, அந்த பட்ஜெட் ப்ரொவிஷன்ல எலக்ட்ரிக் கார்ஸுக்கான சப்சிடியை எடுத்துட்டார். அப்படி சப்சிடி குறைஞ்சது அப்படின்னு சொன்னா அந்த டெஸ்லாவுடைய கார் விற்பனையும் கம்மியாகி போயிடும். அது ஒரு காரணம். அப்புறம் வந்துட்டு எலான் மஸ்க்கு உடனடியாக ஒரு புது பார்ட்டியை நான் வந்து உருவாக்குறேன், புது கட்சியை தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம நாட்டில எல்லாம் புது கட்சிகள் தொடங்குற மாதிரி அங்கேயும் அவர் அமெரிக்கன் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பிச்சிட்டார். அமெரிக்காவை பொறுத்தவரை டூ பார்ட்டி சிஸ்டம், நம்ம ஊர்ல மாதிரி மல்டி பார்ட்டி சிஸ்டம் கிடையாது. ஒன்று வந்து டெமோக்ராட்ஸ், அடுத்து ரிப்பப்ளிகன்ஸ், இந்த ரெண்டு பார்ட்டி தான். அப்புறம் இந்த கிரீன் பார்ட்டி அப்படின்னு சொல்லி சின்ன பார்ட்டிலாம் இருக்கு. பட் இந்த ரெண்டு தான் மேஜர் பார்ட்டி. இது வந்து டூ பார்ட்டி டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் இருவருக்கும் இந்த டெமோக்ராட்ஸ் ரிப்பப்ளிகன் இது இல்லாம அமெரிக்கன் அப்படிங்கிற பார்ட்டி, இவங்க ரெண்டு பேருமே சரியில்லைங்கிற மாதிரி இப்போ எலான் மஸ்க் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு பெரிய வந்து ஒரு வரவேற்பு இருப்பதாக தெரியவில்லை. இந்த சமயத்துல செல்போனை இவர் மாத்திட்டாரு. இப்ப இந்தியாவில பாத்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு நம்முடைய நாட்டில் இந்த டெஸ்லா கார் அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. இதனுடைய விலை வந்து எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் வந்து 59 லட்சம் நினைக்கிறேன். இதே காரை அமெரிக்காவில் வாங்கணும்னா 24-25 லட்சம் ரூபாய் தான். இங்க வந்து டேரிஃப் அதிகங்கிறதுனால விலை அதிகமாக இருக்கு. இப்படி இலான் மஸ்க்கும் ட்ரம்ப்புக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கிறப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் அங்க போயிட்டு இருக்கு, எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது. எப்ஸ்டைன் அப்படிங்கிறவன் யாருன்னு கேட்டா, நம்மூர் பாணியில சொல்ல போனா அவன் வந்து ஒரு பிம்ப், அமெரிக்க பாணியில சொல்ல போனா அவன் வந்து ஹியூமன் டிராபிகர். அந்த எப்ஸ்டைன் வந்து பயங்கரமான பணக்காரன். அவன் பெரிய படகு, பெரிய பெரிய வீடு, தீவு இதெல்லாம் வச்சிருந்தான். இவனுடைய வேலை என்னன்னா, இளம் பெண்கள், அது வந்து மைனர் கேர்ள்ஸ், 18 வயசு கீழே இருக்கிற பொண்ணுகள் எல்லாத்தையும் பார்ட்டி அங்க இங்கெல்லாம் கூப்பிட்டு போய் அவங்கள வந்து ஒரு மாதிரி கவர் பண்ணி அவர்களை வந்து பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் மற்றும் பிரமுகங்கள் இவர்களிடம் அறிமுகப்படுத்துதல், இதுதான் வேலை. இப்படி இருந்தவன் வந்து டொனால்ட் TRUMP அவர்கள் முதல்ல வந்து இருந்தப்போ ஃபர்ஸ்ட் டென்யூர் அஸ் பிரசிடென்ட், அப்போ இவனை வந்து பிடிச்சாங்க. பிடிச்ச உடனே பல தகவல்கள் வெளிவந்துச்சு. இவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுறாங்க. ஜெயில இருந்தப்போ ஜெயில தற்கொலை பண்ணிக்கிறான். அது சம்பந்தமா ஒரு விசாரணை நடத்தினாங்க. FBI விசாரணை நடத்தி இது தற்கொலை தான், கொலையில் அப்படிங்கிறத முடிவு செய்தார்கள். அதுக்கு பின்னாடி ஜோ பைடன் 4 வருஷம் இருந்தார் பிரசிடென்டா. அப்பொழுதும் இந்த விசாரணை அப்படியே நடந்துட்டே போச்சு. இந்த ஃபைல்ஸ் இதனுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து கிளாசிஃபைட், அதாவது ரகசிய ஆவணங்களாக வைக்கப்பட்டிருந்தன. டொனால்ட் TRUMP அவர்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல என்ன சொன்னார்னா, இந்த எப்ஸ்டைன் சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே ரகசிய ஆவணங்கள் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து அது பொது ஆவணமாக நான் அறிவிப்பேன் அப்படின்னார். அதாவது கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ்ல இருந்து டீகிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸா கொண்டு வர்றது. ஆனால் இப்பொழுது அதை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லை. உங்களுக்கு தெரியும், யுஎஸ் அட்டார்னி ஜெனரல் பாம் போண்டி, இவர் ஒரு பெண்மணி. அட்டார்னி ஜெனரல் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு யுஎஸ் அட்டார்னி ஜெனரல் அப்படின்னாலே. ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுடைய டைரக்டர் கேஷ் பட்டேல் அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த கிளையண்ட் லிஸ்ட் நாங்க வெளியிடுவோம்னு சொல்றாரு. பாம் போண்டி என்ன சொன்னாங்கன்னா, கிளையண்ட் லிஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியா மாறி போயிருச்சு. ரிபப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவர்களே இந்த கிளையண்ட் லிஸ்ட் இருக்கு, அதை வந்து வெளிவிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால FBI deputy director நான் ரிசைன் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் ரிசைன் பண்ணா நானும் ரிசைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேஷ் பட்டேல் சொல்றாரு. அப்புறம் வந்து இது ஒரு வகையா அப்படியே அமைதியாக இருக்கிறது. ஆனால் இந்த ரிபப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்த முக்கியமான நபர்களில் ஒருவரான அந்த ஸ்டீவ் பேனனே என்ன சொல்றாருன்னா, இந்த எப்ஸ்டைன் ஃபைல்ஸ்ல இருக்கிற கிளையண்ட் லிஸ்ட்டை வெளிவிடணும் அப்படிங்கிறாங்க. இதான் இப்பொழுது அமெரிக்காவில் ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன இந்த கிளையண்ட் லிஸ்ட் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். பிரின்ஸ் ஆண்ட்ரூ அப்படிங்கிறவரு நம்ம இங்கிலாந்தினுடைய இளவரசர். அந்த பிரின்ஸ் ஆண்ட்ரூவும் எப்ஸ்டைனும் ஃப்ரெண்டு. இவர் வந்து போட்டோ எடுத்தது, பெண்களோட இருக்கிற போட்டோ நின்றுட்டு எடுக்கிறாங்க, இது எல்லாமே பப்ளிஷ் ஆச்சு. இதனால இவருடைய முக்கியத்துவம் லண்டன் அரண்மனையிலேயே குறைக்கப்பட்டு விட்டது. இவரை வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க பிரின்ஸ் ஆண்ட்ரூவை இந்த எப்ஸ்டைனோட சேர்ந்ததுனால. எப்ஸ்டைனோட சேர்ந்து பில் கிளின்டனுடைய போட்டோ இருக்கு, ஈவன் டொனால்ட் TRUMP அவருடைய போட்டோ இருக்கிறதா கூட சொல்றாங்க. எலான் மஸ்க் என்ன சொன்னாருன்னா, அந்த ட்ரம்ப்னுடைய நேம் இருக்கிறதுனால தான் அதை ரிலீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டு. அப்புறம் அதே வந்து டெலீட் பண்ணிட்டாரு எலான் மஸ்க். டெலீட் பண்ணிட்டு அதுக்கு வந்து ரெக்ரெட் ஃபார் the same, அதுக்கு வருத்தப்படுறேன்னு சொல்லி ஒரு இன்னொரு ட்வீட் போட்டாரு. இப்படி ஒரு நிலைமை இப்ப அமெரிக்காவில் இருக்கின்றது. இது நம்ம ஊர்ல மாதிரி தான், இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண மேட்டர். அதைத்தான் TRUMP என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவை பாதிக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்களை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு, பொருளாதார விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் விட்டு விட்டு இந்த ப்ரீடேட்டர் எப்ஸ்டைனை பத்தி பேசுறீங்க, அவன் பெரிய கிளையண்ட் லிஸ்ட்டை பத்தி, அதனால நமக்கு என்ன யூஸ் இருக்கு, அந்த மேட்டரை விட்டுருங்க, வேற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்றாரு. இருந்தாலும் அமெரிக்கால இது வந்து பரபரப்பாக இப்பொழுது பேசி கொண்டிருக்கின்றார்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா நியூயார்க்ல மேயர் எலெக்ஷன் நடக்க போகுது. அது நியூயார்க்ங்கிறது ஒரு பிக்கஸ்ட் சிட்டி தான். அதுக்கு வந்து மேயர் போஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்படி லண்டன்ல ஒரு மேயர் போஸ்ட் முக்கியமோ அது மாதிரி நம்ம ஊர்ல மாதிரி மேயர் கிடையாது. அங்க மேயருக்குன்னு தனி அதிகாரங்கள்லாம் இருக்கு. இப்போ டெமோக்ராட் சார்பாக நியூயார்க் மேயராக போட்டியிடுபவர் மம்தானி. இவர் வந்து கென்யா நாட்டை சேர்ந்தவர். இவர் தந்தை ஒரு முஸ்லீம், தாய் இந்தியாவை சேர்ந்தவர். இவருக்கு வயசு 33 தான் ஆகுது. இவர் வந்து காரசாரமா பேசிட்டு இருக்காரு. நம்ம ஊர்ல மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அள்ளி வீசியிருக்காருங்க. இலவச பஸ் பயணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, நம்ம தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வாக்குறுதி அமெரிக்காவுக்கு போய் அங்கே நியூயார்க்லேயே மேயர் சொல்றாரு. அப்புறம் ஹவுசிங் ஃபெசிலிட்டி எல்லாம் பண்ணி கொடுப்பேன் ஏழை மக்களுக்கு. அதே மாதிரி கிராசரி ஸ்டோர்ஸ், அதாவது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸை வந்து நியூயார்க் நிர்வாகமே நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ரொம்ப பாப்புலரான ஒரு கேண்டிடேட்டாக மம்தானி இருக்கிறாரு. டெமோக்ராட்ஸ் பிரைமரி எலெக்ஷனை வின் பண்ணிட்டாரு. அதனால அவர் தான் இந்த டெமோக்ராட்ஸ் சார்பாக போட்டியிடக்கூடிய மேயர் வேட்பாளர். இருந்தாலும் அந்த டெமோக்ராட்ஸ்குள்ளேயே பழைய கவர்னர் இந்த கூமோ அப்படின்னு இருக்கார், அவரும் இண்டிபெண்டா போட்டியிடுகிறார். இப்படி அங்கு பரபரப்பாக அந்த தேர்தல் போய் கொண்டிருக்கிறது. இந்த New York Democrats mayoral candidate Mamdani, அவருடைய அம்மா வந்து மீரா நாயர். அவங்க 2 படம் கூட எடுத்திருக்கிறாங்க. ஒன்னு வந்து மிசிசிபி மசாலா, அடுத்து வந்து மான்சூன் வெட்டிங். இந்த மம்தானி வந்து ப்ரோ பாலஸ்தீனியன் அப்படிங்கிறதுனால நேத்தானியாக வந்து அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னாரு. நியூயார்க் வந்து அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு நேத்தானியோட கேட்டப்ப எப்படி என்னை அரெஸ்ட் பண்ண முடியும், அவர் இன்னும் மேயரே ஆகல அப்படின்னு சொல்லி வந்து பிரஷ் ஆஃப் பண்ணிட்டாரு. வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வேன்ஸ் என்ன சொன்னாருன்னா, இந்த மம்தானிக்கு ஒரு நன்றி உணர்வே கிடையாது. கென்யாவிலிருந்து இங்க அமெரிக்காவுக்கு வந்து இவ்வளவு உரிமைகளோடு இருக்கிறாரு. ஜூலை 4ஆம் தேதி அமெரிக்காவிற்கு ஒரு நன்றி கூட சொல்லல. ஏன்னா ஜூலை 4 வந்து அமெரிக்கன் இண்டிபெண்டன்ஸ் டே. அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒரு ட்வீட் பண்றாரு மம்தானி. இப்படி பல்வேறு அரசியல் பிரச்சனைகள் அமெரிக்காவில் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. நியூயார்க்கை பொறுத்தவரை எப்பவுமே டெமோக்ராட் ஸ்டேட்ஸ் தான் அது. ரிபப்ளிகன் எப்பவுமே வின் பண்ணது கிடையாது. இந்த சமயத்துல உக்ரைன் என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க புட்டின் குண்டு போட்டே இருக்காரு, மிசைல் அட்டாக், ட்ரோன்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டே இருக்காரு. இதற்கிடையில திங்கட்கிழமை அன்று டொனால்ட் ட்ரம்ப் நான் ஒரு பிக்கஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறேன்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னாரு. அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னா, உக்ரைனுக்கு மீண்டும் ஆயுதங்கள் தருவேன், அது நேட்டோ வழியாக செல்லும், நேட்டோவை கொடுப்பேன், நேட்டோ கண்ட்ரிகள் அந்த ஆயுதங்களுக்கான செலவை எங்களுக்கு கொடுக்க வேண்டும், நேட்டோ வந்து ஜெலன்ஸ்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் முடிவு பண்ணிட்டாரு. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, 50 நாள் டைம் கொடுக்குறேன், 50 days time limit for Vladimir Putin. 50 நாட்களுக்குள் நீங்கள் உக்ரைனுடன் ஓர் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தாவிட்டால் விளைவுகள் வேறு மாதிரி இருக்கும். நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொன்னால், பொருளாதார தடை, அதுவும் குறிப்பிடும்படியாக செகண்டரி சாங்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரைமரி சாங்ஷனா அந்த நாட்டு கண்ட்ரியின் மீதே பொருளாதார தடை வைப்பது. செகண்டரி சாங்ஷன் அப்படின்னு சொன்னா, இப்போ ரஷ்யா எங்கெங்கெல்லாம் தன்னுடைய ஆயிலை விற்பனை பண்றாங்களோ அந்த நாட்டுக்கு, அப்படி பண்ணா நம்முடைய இந்தியாவும் சைனா தான் அஃபெக்ட் ஆகும். ரஷ்யாவிலிருந்து நம்ம நாடு வந்து ஆயிலை வாங்கினாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு 200% வரி போடுவார்கள். அதனால நம்முடைய எண்ணெயை வாங்க முடியாது. அதனால நம்முடைய இங்க இருக்கிற கேஸ் பிரைசஸ், அதாவது வந்து ஃபியூயல் பிரைசஸ் அதிகமாகும். இதைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு என்ன சொன்னார்னா, ட்ரம்ப், நான் வந்து டொமஹாக் மிசைல்ஸ் கொடுக்குறேன், நீ வந்து மாஸ்கோவை அட்டாக் பண்ணுவியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் மாஸ்கோ, லெனின்கிராட் இதெல்லாம் நான் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் போயிட்டு மாஸ்கோலாம் நம்ம கொடுக்குற ஆயுதங்களை வச்சு அட்டாக் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன கண்டிஷன்னா, இவர்கள் கொடுக்கின்ற ஆயுதங்கள் மாஸ்கோ மற்றும் ரஷ்யாவினுடைய பகுதிகளுக்கு போகக்கூடாது. ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள உக்ரைன் பகுதிகளில் மட்டும் இந்த ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் இவங்களுடைய கண்டிஷன். இப்படி உலக நடப்பு போய் கொண்டிருக்கிறது. இந்த காசா பகுதியில் இன்னும் போர் ஓய்ந்த பாடில்லை. திருப்ப திருப்ப அங்கு குண்டுமழை பொழிந்து கொண்டிருப்பது பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். திடீர்னு பார்த்தீங்கன்னா முந்தா நாள் வந்து சிரியாவினுடைய மிலிட்ரி ஹெட் குவார்டர்ஸை இஸ்ரேல் தாக்கியிருக்கு. ராணுவ தலைமையிடத்துல மிசைல் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ரூஸ் அவர்கள் வந்து இஸ்ரேல் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள், அவர்களை வந்து சிரிய இராணுவம் தாக்குதல் நடத்தியதாகவும், ஏன்னா சிரிய இராணுவத்துல இருக்கிற இஸ்லாமிய பிரிவு வேற, ஆட்சி நடத்துறவர்கள் வேறு, பொதுமக்கள்ல வந்து அதிகமாக இருப்பவர்கள் வேறு ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள், இப்படி அந்த ஒரே மதத்திற்கிடையே பல்வேறு பிரச்சனைகளாக இருக்கிறது. அதுல வந்து இவங்க ட்ரூஸ் மக்களை அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் போய் சிரியாவினுடைய ஹெட் குவார்டர்ஸ் அட்டாக் பண்ணியிருக்கு. இப்படி எங்கு பார்த்தாலும் ஒரே பதட்டம். நேற்று அதிகாலையில் ஈராக்கில் உள்ள 3 எண்ணெய் கிணறுகளை ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தி அழித்திருக்கிறார்கள். அது ஒரே தீ இப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கிறது. அது வந்து குர்திஷ் போராளிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது பண்ணனது ரெசிஸ்டன்ட் குரூப், ஈராக்கில் இருக்கிற ரெசிஸ்டன்ட் குரூப், அது ஈரான் சப்போர்ட் பண்ற குரூப் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஈராக்கிய அரசு இதை மறுத்திருக்கிறது. இப்படி மிடில் ஈஸ்ட் உலகம் முழுவதும் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் இப்படியே போய்கொண்டிருக்கிறது. இதற்கு எப்பொழுது விடிவு காலம் வரும் என்பது தெரியவில்லை.